இந்த மாதம் தொடங்கினதுல இருந்து அதிகமா நாங்க பார்க்கிற அல்லது தேடுற செய்தியில உண்டு இந்த போன்கள், இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள், கையடக்க தொலைபேசி போன்கள், கையடக்க தொலைபேசிகள் இந்த மாசம் இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு வேலை செய்யாதாமே, இயங்காதாமே, அந்த ஹிமி நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணத்தானா இனி போன்ல சிம் போட்டு நாங்க பாவிக்கலாம் அப்படின்ற மாதிரி பல பதட்டமான கேள்விகள், பலர் பயந்து கொண்டு தம்முடைய ஹிமி நம்பரை ரெஜிஸ்டர் பண்ற விஷயங்கள் எல்லாமே தொடர்ச்சியா நடந்திருக்கு, கடந்த நாட்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. இந்த வீடியோல என்ன நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த போறேன்னு சொன்னா, வார இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்றது இல்ல, இதுதான் நடக்கும், இதுதான் நடக்க போகுது அப்படின்றதுக்கான முழுமையான காணொளி. இந்த வீடியோ கொஞ்சம் பெருசா இருக்கலாம், அவ்வளவு நேரம் நான் பேச போறேன்னு தெரியல, இருந்தாலும் முழுமையான விளக்கத்தை இந்த வீடியோல உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இனி வரப்போற கையடக்க தொலைபேசிகள், இனி வாங்க போற அதாவது தொலைத்தொடர்பு சாதனங்களை நீங்க எப்படி பதிவு செய்யணும், அது எப்படி நீங்க வாங்கணும், என்னென்ன மாதிரி வாங்கணும், வெளிநாட்டுல இருந்து ஒரு போன் நமக்கு வாங்கி கொண்டு யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு கிஃப்டா கொடுக்குறாங்க, அதுக்கு என்ன நடக்கும், நாமளே வெளிநாடு போகும்போது வாங்கி வர போன்களுக்கு என்ன மாதிரியான நடைமுறைகள் இருக்கு, வெளிநாட்டுல இருந்து வர சுற்றுலா பயணிகள் இங்க வந்து சிம் ஒன்றை பாவிக்கும் போது அல்லது இன்டர்நெட் பாவிக்கும் போது அவங்களுக்கு என்ன மாதிரியான நடைமுறை இருக்கு, இந்த மாதிரியான கேள்விகளுக்கான பதில்கள் இந்த வீடியோல முழுமையா இருக்க போகுது. ஹிமி நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணாட்டி இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு போன்கள் வேலை செய்யாது, அது உண்மைதான். ஆனா இப்ப நாங்க பாவிச்சு கொண்டிருக்கிற, இதுவரைக்கும் நாங்க பாவித்து கொண்டிருக்கிற இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி, ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு முதல் வாரம் இருபத்தி ஏழாம் தேதி இரவு பத்து மணிக்கு ஒரு போனை நாம அன்பாக்ஸ் பண்ணி ஃபுல்லா எல்லாத்தையும் புது புது ஐபோனோட வாங்கி சிம்மை போட்டு பாவிக்கிறோம். ரெண்டு மணி நேரத்துல இருபத்தெட்டாம் தேதி ஆகுது. அந்த போனும் கூட ரெஜிஸ்டர் பண்ணல, ஹிமி நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணல, டிஆர்சி அப்ரூவலும் எடுக்கல, வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்த போன் அது. அந்த போனுக்கு என்ன ஆகும்? அந்த போனும் கூட வேலை செய்யும். ஏண்டா அதுக்கு முதல்ல நீங்க பாவிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, அவங்க கொண்டு வர நடைமுறைக்கு முதல்ல யாருமே பயப்பட தேவையில்லை. இதுவரைக்கும் நாங்க பாவிக்கிற இப்பொழுது பாவிச்சு கொண்டிருக்கிற போன்கள் ஹிமி நம்பர் அல்லது டிஆர்சி அப்ரூவலோ இல்லாத, அதாவது பதிவு செய்யப்படாத இல்லாத போனாக இருந்தாலும் கூட, பதிவு செய்யப்பட்ட போனாக இருந்தாலும் கூட, இல்லாவிட்டாலும் கூட இந்த போன்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. தொடர்ந்து அதை பாவிச்சு கொண்டுதான் இருக்கலாம், அதுல எந்த ஒரு மாற்றமும் வராது. அதை பத்தி பயப்பட தேவையில்லை. நீங்க பதிவு செய்யுங்க, பதிவு செய்யாம விடுங்க, அது உங்களை பொறுத்தது. வேலை செய்யாம போகுமா போகாதான்னு கேட்டா கண்டிப்பா வேலை செய்யாம போறதுக்கான எந்த ஒரு சந்தர்ப்பமும் இல்லை, தொடர்ச்சியா அது வேலை செய்யும். ரைட், இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். இந்த இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு இது அமுல்படுத்தப்படுமா அப்படின்றது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. TRCSL ஆஹ் இந்த தொழில்நுட்பத்தை முழுமையா கொண்டு வந்து சேர்த்துட்டாங்களா, இதை அமுல்படுத்திட்டாங்களா, இதை வந்து எல்லாத்தையும் செய்துட்டாங்களான்றது எனக்கு தெரியல. ஆனா அமுல்படுத்துவாங்கன்னு தான் அவங்க டிஆர்சிஎல் அபிஷியல் வெப்சைட்ல போட்டிருக்காங்க. அதாவது இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவுடைய இணையதளத்துல அவங்களுடைய பெரிய பேனரே போட்டிருக்காங்க. அதனால இதை ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு செய்யும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, நீங்க செய்ய வேண்டியது இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு நீங்க வாங்குற ஒவ்வொரு போன், டொங்குல், ட்ரோன்கள் அல்லது இந்த கேமராக்களா இருக்கலாம், கேமரானா சிம் போடுற கேமராக்கள், இது எதுவா இருந்தாலும் தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவுடைய அப்ரூவல், அதாவது TRCSL உடைய அனுமதி பெற்றதா என்ற அந்த டிஆர்சிஎல் அப்ரூவல்னு சொல்லி பின்னுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, அது இருக்கான்னு பாருங்க. சரி, அது இருக்கான்னு பார்த்துட்டு அந்த போனை நீங்க வாங்கக்கூடியதா இருக்கும். நீங்க எந்த கடையில வாங்குறீங்க அதுக்கான இன்வாய்ஸ் வாங்குங்க, அதுக்கான எல்லா த தரவுகளையும் நீங்க வாங்குங்க. அந்த இடத்துல வச்சு நீங்க போனை வந்து ஒன் பண்ணி கூட பார்க்கலாம், அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க ஒன் பண்ணி பார்க்கலாம். ஒன் பண்ணி பார்க்கும்போது அதற்கான அனுமதி பெற்றிருக்கான்றதை நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம். எல்லாத்தையும் பார்த்து நீங்க செக் பண்ணியே வாங்குங்க. வாங்குங்க. வாங்கும்போது ஹிமி நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கான்னு உங்களுக்கு டவுட், ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு ஆனா நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கான்ற ஒரு சந்தேகம் இருக்கும். நீங்க அப்படி சந்தேகம் இருந்தா ஹிமி அப்படின்னு டைப் பண்ணிட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு நீங்க ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பலாம் பத்தொன்பது சைபர் ஒன்பதுக்கு. அந்த நேரத்திலே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துடும், இது பண்ணப்பட்டிருக்கா பண்ணப்படலையாண்டு. பண்ணப்பட்டிருந்தா ஓகே, கையோட எடுத்துட்டு போயிடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கும் டிஆர்சிஎல்க்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அது இறக்குமதியாளர்கள் செய்யற அல்ல கடை கடையில போன் வைக்கிறவங்க செய்யற வேலை தான், நம்ம செய்யற வேலை இல்லை. தப்பி தவறி நீங்க இந்த அப்ரூவல் இல்லாத போனை மறந்து போய் வாங்கிட்டீங்க, வாங்கி வீட்டை கொண்டு போயிட்டீங்க, கழட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டு சிம் போட்டு பாவிக்கிறீங்க, இல்ல சிம் போட்டு பாவிக்க ஆரம்பிக்கிறீங்க. நீங்க ஒன் பண்ணி சிம் போட்ட பிறகே உங்களுக்கு இந்த அப்ரூவல் இல்லாத போனா இருந்தா ஒரு மெசேஜ் வரும், ஒரு நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். அதாவது இந்த போன் ஹிமி நம்பரோ அல்லது டிஆர்சிஎல் அப்ரூவலோ இல்லாத கையடக்க தொலைபேசி, இது உடனே நிக்காது. எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு நாள் அல்லது பத்து நாள் இந்த மாதிரியான ஒரு கால அவகாசம் இதுக்கு கொடுப்பாங்க டிஆர்சிஎல்லால நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் எவ்வளவு நாள் என்று எனக்கு தெரியாது, ஆனா கொடுக்க வேண்டிய கட்டாயம் வரும். உடனே ஃபோர் டுவெண்ட்டி ஒன் ஆகாது, சிக்னல் வராதுன்ற கட்டம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு ஒரு கால அவகாசம் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு அஞ்சு நாள் வச்சுக்கோங்க, ஒரு பத்து நாள் வச்சுக்கோங்க, ஒரு ஏழு நாள் வச்சுக்கோங்க. இதுக்குள்ள நீங்க இந்த போனை கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும். இல்லைன்னு சொன்னா அதுக்கு பிறகு அந்த கையடக்க தொலைபேசி வேலை செய்யாது. இது இருபத்தெட்டாம் தேதி பிறகு வாங்குற போன்களுக்கு மாத்திரம்தான் வேலை செய்யாது. நீங்க எந்த காரணம் கொண்டும் அந்த போன் அது பிளாக் லிஸ்ட்ல போயிடும் அந்த போன். அதுக்கிடையில நீங்க எந்த கடையில அதை வாங்கினீங்களோ அவங்கள்ட்ட மூலமா தான் நீங்க இந்த அப்ரூவலை பெறணும். அப்படி அவங்களாலேயும் இதை பண்ண முடியாதுன்னா அது சட்டவிரோதமான முறையில் அவங்களுக்கு எதிராக நீங்க வழக்கு கூட போடலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவங்க அல்லது அந்த போனை ரெஜிஸ்டர் பண்ணி தரணும், இல்லாட்டி அதுக்கு பதிலாக உங்களுக்கு வேற போன் அப்ரூவல் எடுக்கப்பட்ட போன் கண்டிப்பா தந்தே ஆகணும். இதுதான் நடைமுறை. இருபத்தெட்டாம் தேதி பிறகு கடையில போன் வாங்குறீங்க, இதை கவனித்து கொண்டு வாங்குங்க. இதோட நமக்கு இருக்கிற இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு சந்தேகம், வெளிநாட்டிலிருந்து நமக்கு வார போன் அல்லது நாம வெளிநாட்டிலிருந்து வாங்கி கொண்டு வர போன், இந்த போன்களை எப்படி நாங்க பதிவு செய்யறது? ரெண்டு விஷயம் இருக்கு, ரெண்டையும் நான் வேற வரையா உங்களுக்கு சொல்றேன். முதல்ல நாங்க வந்து வெளிநாட்டுல இருந்து வெளிநாட்டுக்கு போறோம், ஒரு நாட்டுக்கு நாங்க போறோம், ஏதோ மலேசியாவோ சிங்கப்பூரோ ஏதோ ஒரு நாட்டுக்கு நாங்க போறோம், அங்க இல்ல துபாய்க்கு போறோம். துபாயில போன் மலிவா இருக்குன்றதுக்காக நாங்க ஒரு ஐபோன் வாங்குறோம், வாங்கிட்டு நாங்க கொண்டு வரோம். கொண்டு வரதுக்கு முதல்ல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துங்க.
ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நீங்க தாராளமா ஃபோன் வாங்கலாம், அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமா நீங்க ஃபோன் வாங்கிக்கொண்டு நீங்க வரலாம். வரும் வாரத்துக்கு முதல்ல நீங்க எந்த கடையில ஃபோன் வாங்குறீங்க, எவ்வளவுக்கு வாங்குறீங்க, என்ன இடம், எல்லாத்துக்கான தரவுகள், இன்வாய்ஸ் எல்லாமே, நீங்க காசு கட்டினதுக்கான எல்லா இன்வாய்ஸையும் நீங்க அந்த போனோட கொண்டு வரணும். கொண்டு வந்து இங்க வந்து கஸ்டம்ஸால நீங்க கிளியர் பண்ணலாம். அது எந்த பிரச்சனையும் இல்லை. அதெல்லாம் வில்லனை காட்டும்போது கஸ்டம்ஸால உங்களை வெளியில விடுவாங்க. இப்போதைக்கு கஸ்டம்ஸ்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அங்க தனி ஆபீஸ் இருக்குமா, தனியான கஸ்டம்ஸ் இருக்குமா, இதுக்குன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாது. நான் கேள்விப்பட்ட அளவுல இது வரைக்கும் அதுக்கான பே பேச்சுக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு பிறகு அல்லது இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகுதான் அது தெரிய வரும்னு சொல்றாங்க. இந்த போன் நாட்டுக்குள்ள நீங்க எப்படியோ கொண்டு வந்துருவீங்க, அதுல எந்த பிரச்சனையும் வீட்டை கொண்டு வந்துருவீங்க. வீட்டை கொண்டு வந்தா இதுக்கு சிம் போடணும். சிம் போட்டு எந்த டயலாக்கா இருக்காலும் மொபைல் எந்த சிம்மா இருந்தாலும் நீங்க போட்டு பாவிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது நான் முதல்ல சொன்ன மாதிரியே அந்த அனுமதி பெறாத போன் இருக்கு தானே, அந்த போனுக்கு வர நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். அதாவது இது பதிவு செய்யப்படாத போன், இத்தனை நாட்களுக்கு இதை பதிவு செய்யுங்க. இலங்கை தொலைத்தொடர்புகள் ஆணைக்குழு அதாவது T R C S L உடைய அனுமதி பெற பெறணும் இத்தனை நாட்கள்னு சொல்லி வரும். நீங்க அந்த வெப்சைட்ல, அபிஷியல் வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் இருக்கு, அதை நிரப்பி எடுத்துக்கொண்டீங்கன்னா சரி. அதை கொடுத்து நீங்க பதிவு செய்ய உங்க ஹிமி நம்பர், உங்களுடைய என்ஐசி நம்பர், எங்க வாங்கினீங்கன்ற இன்வாய்ஸ், இந்த மாதிரியான எல்லா தரவுகளையும் கொடுத்து நீங்க பதிவு செய்யணும். இது T R C L உடைய அலுவலகத்துக்கு போய் பண்ணணுமா, அதுக்கான தனியான அலுவலகம் இருக்குமா, இல்ல நீங்க பாவிக்கிற மொபைலோட டயலாக்கோ எந்த மாதிரியான அந்த அலுவலகத்துக்கு நீங்க போய் பண்ணணுமான்றது இது வரைக்கும் தெரியாது. ஆனா கண்டிப்பா நீங்க பண்ணி ஆகணும். அதுக்காக நீங்க வரி கட்டணுமா அல்லது இதுக்கு ஏதாவது மேலதிக கட்டணங்கள் கட்டணுமான்னு இது வரைக்கும் அது தொடர்பாக கூட எதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அது இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இது நம்ம தனிப்பட்ட முறையிலான பாவனைக்கு நாங்க ஒரு வெளிநாட்டுக்கு போறோம், அதை வாங்கி கொண்டு வரோம் என்ற அடிப்படையில் தானே வாரோம், அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்னொரு கேள்வி உங்களுக்கு இருக்கும், எத்தனை ஃபோன் தான் நம்ம வெளிநாட்டுல இருந்து வாங்கி கொண்டு வரலாம், எத்தனை ஃபோன் நமக்கு அனுமதி இருக்கு கொண்டு வர்றதுக்கு, எத்தனை டோங்கிள் கொண்டு வர்றதுக்கு? T R C L வெப்சைட்ல பார்த்ததன் அடிப்படையில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தின் அடிப்படையில் பார்த்தா அஞ்சு, ஒருவருக்கு அஞ்சு. இது ஒரு வருஷத்துக்கா இல்ல ரெண்டு வருஷத்துக்கா இல்ல ஆறு மாசத்துக்கா என்று எனக்கு தெரியாது. அஞ்சுன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுல கூடிய அளவு ஒரு வருஷத்துக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த இது வந்து நீங்க எந்த நாட்டுக்கு போனாலும் ஆஹ் அல்லது வாங்கி வந்தாலும் சரி, உங்களுக்கு கிஃப்டா வாரதும் இதுக்குள்ள அடங்கும்னு சொல்றாங்க. இந்த அஞ்சுக்குள்ள அடங்கும்னு சொல்றாங்க. அதுக்கு மேல உங்களுக்கு இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அல்லது அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அனுமதி இல்லை, அவ்வளவுதான். நீங்க அப்படி வாங்குறதா இருந்தா, அப்படி உங்களுக்கு அதுக்கு மேல வேணுமா இருந்தா நீங்க இலங்கைக்குள்ள இங்க அனுமதி பெற்ற கடைகள்ல வளமே நாங்க வாங்குற மாதிரி வாங்கலாம். அதுக்கு எந்த தடையும் இல்லை, நீங்க பத்து கூட வாங்கலாம். ரைட், இந்த மாதிரி தான் நடைமுறை இருக்க போகுது. சரி, இப்ப வெளிநாட்டுல இருந்து அம்மா அப்பா அல்லது தம்பியோ தங்கச்சியோ ஒருத்தர் நமக்கு கிஃப்டா ஒரு போன் கொண்டு வராங்க. சரி, இந்தா உனக்கு ஒரு ஐபோன் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. இந்த போனுக்கும் நாங்க வாங்கி வர போனுக்கும் இடையில வித்தியாசம் இருக்கு.
அந்த ஃபோன் என்ன செய்யப்படும்னு சொன்னா, அவங்க ஏர்போர்ட்ல வரும்போதே அவங்க எங்க வாங்குறாங்களோ, யார் வாங்குறாங்க, அவங்களுடைய பேர்ல அந்த இன்வாய்ஸ், அதாவது எல்லா பில்களும் அதுக்கான ஆவணங்களையும் நீங்க கொண்டு வரணும். கொண்டு வந்து அதே மாதிரி தான் இங்க இதை நீங்க சிம் போடும்போது வர நோட்டிபிகேஷனுக்கு பார்த்துட்டு நீங்க அந்த கால எல்லைக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கோ, யார் உங்களுக்கு தந்தாங்க, அந்த மாதிரி தகவல் எல்லாத்தையும் நிரப்பிட்டு ஃபோமை கொடுத்து நீங்க இதை ரெஜிஸ்டர் பண்ணணும். நான் முதல் சொன்ன மாதிரி இது எங்கன்னு சொல்லி இது வரைக்கும் தெரியாது. அதாவது டிஆர்சிஎல் அப்ரூவல் எடுக்கக்கூடிய அலுவலகத்துல இல்லது நம்ம மொபிட்டல்லையா டயலாக்லையா எதுலன்னு எனக்கு தெரியாது. இதுதான் நடைமுறை. இதுவும் அந்த நான் சொன்ன அஞ்சு போன்களுக்குள்ள அஞ்சு டிவைஸுக்குள்ள தான் அடங்கும். இதுதான் நடைமுறை இருக்க போறது. இதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுக்கான டாக்ஸ்கள் எதுவுமே கட்டக்கூடியதாக இருக்குமான்னு இது வரைக்கும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இது நம்மளோட தனிப்பட்ட முறைக்கு பாவனைக்காக கொண்டு வர பொருட்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுக்குள்ள டொங்குலா இருக்கலாம், அதோட ட்ரோன், அதோட அந்த ஐபி கேமராக்கள், நாம பாவிக்கிற சிம் போட்டு பாவிக்கிற கேமராக்கள், சில லேப்டாப்புகளுக்கு சிம் போடுற லேப்டாப்புகள் இருக்கு. நீங்க அந்த சிம் போட்டு பாவிக்க போறீங்களான்னு சொன்னா கண்டிப்பா நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும். சிம் போடணும்னா பிரச்சனை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு கேள்வி, இது எனக்கே உள்ள கேள்விதான். இப்ப இலங்கையை பொறுத்தவரையில இலங்கைக்கு ஒரு ஒரு மாசத்துல ரெண்டு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் சுற்றுலா பயணிகள் வராங்க. ஒவ்வொருவரும் ரெண்டு போன் இல்ல ஒரு போன்டா கூட மூன்று லட்சம் போன்கள் ஒவ்வொரு மாசமும் மூன்று லட்சம் போன்களை சுற்றுலா பயணிகளுக்காகவே இமி நம்பர் அல்லது டிஆர்சி அப்ரூவல் எடுத்த போன்கள் மாத்திரம் தான் அங்க யூஸ் பண்ண முடியும்னு சொன்னா இது பெரிய பிரச்சனைக்குள்ள போய் சேரும். அதனால அதுக்கு விதிவிலக்கு இருக்குன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னு சொன்னா அவங்க ஒரு நாட்டுக்குள்ள வர சுற்றுலா பயணி, அதனால அவங்களுக்கு எந்த ஒரு இதை எப்படி கட்டுப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எனக்கும் இருக்கு. அதாவது அவங்க ஏர்போர்ட்ல வரும்போது அவங்க ஒரு சிம் எடுக்க போறாங்கன்னு சொன்னா அவங்க நம்மட பேர்லயோ அல்லது வேற ஒரு ஆள் பேர்லயோ எடுக்க மாட்டாங்க. அதாவது அவங்க அவங்களுடைய பாஸ்போர்ட்டை கொடுத்து, அவங்க நாட்டு பாஸ்போர்ட்டை கொடுத்தான் அந்தந்த நெட்வொர்க்குரிய சிம் எடுப்பாங்க. அதனால அந்த சிம்முக்குரிய தொடர்பு வந்து உண்மையிலே இது ஒரு வெளிநாட்டவருடைய பாஸ்போர்ட்ல எடுக்கப்படுறதால அதுக்கு இந்த கட்டுப்பாடுகள் இருக்காது. அதுவும் நீண்ட காலத்துக்கு இருக்காதுன்னு சொல்றாங்க. ஒரு மாசமோ ரெண்டு மாசத்துக்கு இது கொடுக்கப்படும். அவங்களோட விசா காலம் அல்லது நீ அந்த அந்தந்த அந்த நெட்வொர்க்கில் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருவாங்க, அது இருக்கும்னு சொல்றாங்க. அதனால வெளிநாட்டுல இருந்து வர சுற்றுலா பயணிகளுக்கு எந்த வித பாதிப்பும் வராது. இந்த விஷயம் யாருக்கு பாதிப்பு வரும்னு சொன்னா, ஒரு அக்கா நமக்கு கனடால இருந்து வராங்க, அவங்க தண்ட பேர்ல சிம் எடுக்கல, அவங்களோட போனை கொண்டு வராங்க, அவங்க அவங்க பாவிச்ச போனை கொண்டு வராங்க, அவங்க அவங்களுடைய நாட்டுல இருந்து கொண்டு வந்த சிம்மோட வராங்க. தம்பி இருக்கார் தானேன்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டாங்க. தம்பியோட பேர்ல ஒரு சிம் எடுத்து போன்ல போடுறாங்கன்னு சொன்னா அங்க பிரச்சனை வரும். அங்க நீங்க இமி நம்பர் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டி வரும் அந்த கால எல்லைக்குள்ள. அதாவது ஒரு ஒரு அஞ்சு நாளோ பத்து நாளைக்குள்ள வரும். பழமையா நாம பாவிக்கிற போன் மாதிரி தானே அது வரும். அதனால வெளிநாட்டுல இருந்து வரவங்க தங்களுடைய பேர்லயே சிம்களை எடுத்துட்டு இங்க பாவிச்ச அந்த பிரச்சனை வராது. இதுவும் ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. இதுதான் வர்ற இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு நடைமுறைக்கு வரப்போற இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவுடைய நடைமுறையா இருக்க போகுது. இதுல வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா சொல்லி எனக்கு சொல்லுங்க, கருத்துக்கள்ல பதிவிடுங்க. நான் அது சம்பந்தமான முழுமையான இன்னும் பல விஷயங்களை ஆஹ் விளங்கப்படுத்தலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் கூடுதலா நான் பேசியிருப்பேன், இருந்தாலும் உங்களுக்கு விளங்கப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த விஷயம். இதோட இறுதியா ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி இந்த வீடியோ முடிக்கிறேன். அதாவது இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவுடைய பணிப்பாளர் சிங்கள மொழியில ஒரு வீடியோவை அவங்களுடைய இணையதளத்திலேயே உத்தியோகபூர்வ இணையதளத்திலே வெளியிட்டிருக்காரு. இதுல அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா,
sri Lanka විදුලි සංදේශ නියාමන කොමිසම් සභාවේ
இப்ப கொண்டு வர இந்த நடைமுறையானது இப்ப பாவிக்கின்ற கையடக்க தொலைபேசிகளுக்கோ அல்லது தொலைத்தொடர்பு சாதனங்களுக்கோ எந்தவித பாதிப்பும் வராது. இது தானா ஆஹ் தொடர்ச்சியா எப்படி இயங்குதோ அதே மாதிரி தான் இயங்க போகுது. இது ஏன் கொண்டு வரோம்னு சொன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சட்டவிரோதமான தரமற்ற க தொலைத்தொடர்பு சாதனங்கள் நாட்டில் இருக்கு. இதனால மக்கள் பெரிய அளவாக கடந்த நாட்கள்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க. வாங்க காசு கொடுத்து வாங்குறது ஒரு அஞ்சு நாள்ல பழுதா போயிடும் அல்லது ஏதாவது பிரச்சனையாயிரும். இது தரமற்ற பொருட்களை கொண்டு வந்து விற்கிறதால இந்த இது நடக்கிறது. இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கும் மக்களுக்கு சரியான முறையில அவங்க கொடுக்குற காசுக்கு ஏற்ற தரச்சான்றிதழான நல்ல தரமான தொலைத்தொடர்பு சாதனங்களை மக்களுக்கு வழங்கணுன்ற நடவடிக்கைக்காகவும் கடந்த காலங்கள்ல அரசாங்கத்துக்கு செலுத்தப்பட வேண்டிய பல அளவான பெரிய அளவான வரி இந்த இறக்குமதியால இல்லாம போயிருக்கு சட்டவிரோதமான முறையில் என்றதாலையும் அதை கட்டுப்படுத்துறதுக்காகவும், அதாவது அனுமதி இல்லாத கடைகள் அல்லது அனுமதி பெறாத இறக்குமதியாளர்களை கட்டுப்படுத்தி சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காகவும் இந்த நடவடிக்கையை டிஆர்சிஎல் கொண்டு வராங்க, TRCSL வந்து கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்லியிருக்காரு. அதோடு அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன சொன்னா, இது ஒரு சரியான முறையிலான ஒரு ஒழுங்குபடுத்தலுக்கும் நாட்டில் இருக்கிற இந்த ஒழுங்கற்ற தொலைத்தொடர்பு சாதனங்களை கட்டுப்படுத்துறதுக்கும் சட்டவிரோதமான கொண்டு வரத்தையும் கட்டுப்படுத்துறதுக்காக தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்றாரு. அது வரும் இறுதியா சொன்ன விஷயம்னா, இந்த நடைமுறையால எந்த விதமான பாதிப்பும் சுற்றுலா பயணிகளுக்கு இருக்காது அப்படின்றதையும் அவர் ஞாபகப்படுத்திருக்காரு.
අප රටට පැමිණෙන සංචාරකයින්ට රට තුල දුරකථන භාවිතා කිරීමේදී කිසිදු අපහසුතාවයකට පත්වීමක් සිදුවන්නේ නැහැ.
இதை தாண்டி இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். எனக்கு சொல்லப்போனா இதை சொல்ல சொல்லக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். இந்த இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவுக்கு நான் ஒரு தொலைபேசி அழைப்பு எடுத்திருந்தேன், இது தொடர்பான விளக்கத்தை தாங்க, இது tamil மொழியில ஒரு வீடியோ பண்ணணும்னு சொல்லி. ஆனா அதுக்கு சரியான ஒரு பதில் எனக்கு கிடைக்கல. நான் என்னோட இமெயில் இருந்து அதற்கு அவங்களுக்கு இமெயில் பண்ணினேன். கிட்டத்தட்ட ஒரு கிழமையாச்சு, அதுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் இல்லை. அதாவது இப்ப இது ஒரு அவங்க கொண்டு வர ஒரு சட்ட முறை, இது தெரியாம விளக்கம் தெரியாம மக்கள் தடுமாறி கொண்டிருக்கும் போது அவங்க அதை விளங்கப்படுத்தணும் கண்டிப்பா. அதை விளங்கப்படுத்துக்கு அவங்க தயாரா இல்லை, அவங்களுக்கே அது தெரியாதான்னு எனக்கு தெரியல. ஆனா tamil கதைக்கிறவங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா நிறைய பேர் tamil கதைக்கிறீங்க, தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் இருக்கீங்க, நீங்க இது சம்பந்தமான நடவடிக்கை எடுங்க. நான் பார்த்த ஒபிஷியல் அதாவது உத்தியோகபூர்வமான வெப்சைட்ல கூட சிங்கள மொழியில மட்டும்தான் இருக்கு. அதுவும் சரியான சுத்த தமிழ்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சுத்த சிங்களத்துல இருக்கு. நமக்கெல்லாம் அது விளங்கவே விளங்காது. அந்த அளவுக்கான ஒரு வீடியோ தான் அது இருக்கு. ஆங்கிலத்துல கூட இல்லை, தமிழ்லையும் கண்டிப்பா நீங்க இந்த வீடியோ பண்ணி ஆகணும், பண்ணத்தான் வேணும். ஆஹ் ஏனண்டா அதுக்கான கடமை உங்களுக்கு இருக்கு. அதை நீங்க தவற விட்டுறீங்கன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலத்திலையும் கட்டாயம் நீங்க இதை பதிவேற்றம் செய்தே ஆகணும். ஏன்னா மக்களுக்கு சரியான விளக்கம் இல்லாத, ஒரு புரிதல் இல்லாத ஒரு விஷயம் இருக்கு. ஒரு விஷயத்தை அமுல்படுத்தும் போது அதை சரியா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அந்தந்த நிர்வாகங்களுடைய, அந்தந்த அலுவலகங்களுடைய, அந்தந்த அதாவது இப்ப டிஆர்சிஎல் சொன்னா அவங்களுடைய பொறுப்பு தான் அது. அதை நீங்க சரியா செய்யலைன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ நாங்கள் இதை முடிக்கலாம். இந்த வீடியோல உங்களுக்கு சரியான தகவல் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஆஹ் அப்படி உங்களுக்கு கிடைச்சிருந்தா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பதில் சொல்லுங்க. இல்ல சந்தேகங்கள் எதுவும் இருந்தா நீங்க கருத்துக்கள்ல பதிவிடுங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.